கனடா வாழ் தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் தமது பெற்றோர் மற்றும் பேரன்களை கனடாவுக்கு அழைக்கும் நடைமுறையில் மாற்றங்களை மேற்கொண்டுள்ளதாக குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஆயிரக்கணக்கான கனேடியர்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை நிரந்தர குடியிருப்பாளர்களாக ஸ்பான்சர் செய்ய விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்த ஆண்டுக்கான அழைப்பிதழ் எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் சில வாரங்களுக்கு நடைபெறும் என குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அறிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் ஸ்பான்சர் படிவத்தை சமர்ப்பித்த சுமார் 17,860 சாத்தியமான ஸ்பான்சர்கள் இதற்காக தொடர்பு கொள்ளப்படுவார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு பூர்த்தி செய்யப்பட்ட 10,000 விண்ணப்பங்களை அங்கீகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அழைப்பு வந்தால் ஸ்பான்சர்கள் தங்கள் விண்ணப்பங்களை நிரந்தர வதிவிட போர்ட்டல் அல்லது பிரதிநிதி நிரந்தர வதிவிட போர்ட்டல் மூலம் ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். அழைப்புக்காக பின் மற்றும் ஸ்பேம் கோப்புரைகள் உட்பட அவர்களின் மின்னஞ்சலை சரிபார்க்குமாறு IRCC நினைவூட்டியுள்ளது. 2020 பட்டியலில் உள்ளவர்களுக்கு மட்டுமே அழைப்புகள் கிடைக்கும் என்பதோடு இந்த ஆண்டு புதிய படிவங்கள் எதுவும் இருக்காது. அழைப்பு வரவில்லை என்றால் நீங்கள் சூப்பர் விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த விசா பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி ஒரே நேரத்தில் 5 ஆண்டுகள் வரை கனடாவில் தங்க அனுமதிக்கிறது. அது மேலும் 2 ஆண்டுகளுக்கும் நீட்டிக்கப்படலாம். இது 10 ஆண்டுகள் வரை பல உள்ளீடுகளுக்கு செல்லுபடியாகும். குடும்ப மறு ஒருங்கிணைப்பு இன்னும் முக்கியமானது என்று IRCC தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.